ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சந்திரிகா, படிப்பு எம்எஸ், வேலை ஐடியில் யூஎஸ்ஏல ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் ஆறு லட்சம். பிறந்த தேதி நாலு ஆறு ரெண்டாயிரம், பிறந்த நேரம் பன்னெண்டு பத்தொன்பது பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை மூணாம் பாதம். இது சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் பழனிசாமி, விஏஓவாக இருக்கார். தாயின் பெயர் கலைச்செல்வி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமூகத்தில் தூரன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ கரியகாளி அம்மன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு யூஎஸ்ஏ ப்ரொஃபைலை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் பவித்ரா, படிப்பு எம்காம் சிஏ, வேலை ஃபினான்ஷியல் அனலிஸ்டராக சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் நாற்பத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, பிறந்த நேரம் அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு பிஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் மூணாம் பாதம். இது ராகுகேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் செல்வராஜ், ரிட்டையர்டு எல்ஐசி ஆஃபீஸர். தாயின் பெயர் மகாலட்சுமி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் ஓதாளன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி ஸ்ரீ அங்காளம்மன். முகவரி பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் ஈரோடுங்க. இப்போ ஸ்டே பண்ணி சென்னையில் இருக்காங்க. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சொந்த வீடு இருக்குங்க. மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எஜுகேட்டடாக ஒர்க்கில் இருக்க பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் கிருத்திகா, படிப்பு பிஇ, வேலை ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, பிறந்த நேரம் அஞ்சு முப்பத்தி அஞ்சு ஏஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம் இரண்டாம் பாதம். இது சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அவங்க கவர்மெண்ட் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் பூமணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் ஆதி கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ செல்வநாயகி அம்மன். முகவரி சேவூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்த மதிப்பு மூணு கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல டிகிரி படித்த ஒர்க்கில் இருக்க பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் தீபிகா, படிப்பு பிஎஸ்சி சிடிஎஃப், வேலை சொந்தமாக பெட்ரோல் பங்க் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ரெண்டு லட்சம் ஏர்ன் பண்ணுறாங்க. பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரம், பிறந்த நேரம் ரெண்டு பதினஞ்சு பிஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ரெண்டு பேர், அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் பாலசுப்ரமணியன், தாயின் பெயர் லதா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ செல்வநாயகி அம்மன். முகவரி சத்தி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பதினேழு ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க. மொத்த சொத்து மதிப்பு அறுபது கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஸ்னஸ் லைனில் ஈக்குவல் ஸ்டேட்டஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் கிருத்திகா, படிப்பு பிஇ, வேலை கவர்மெண்ட்டில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, பிறந்த நேரம் அஞ்சு முப்பத்தி அஞ்சு ஏஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க.
இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் பூமணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் ஆதி கூட்டத்தை சேர்ந்தவங்க. சொத்து விவரம் மூன்று ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டிகிரி படித்த வேலையில் இருக்கக்கூடிய நல்ல பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் பிரீத்தி, படிப்பு எம்இ, வேலை கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் எண்பதாயிரம். பிறந்த தேதி இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் ஒன்று எட்டு பிஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் கோவிந்தசுவாமி, தாயின் பெயர் லீலாவதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் அந்துவன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ செல்வநாயகி அம்மன். முகவரி அவினாசி கருவலூர். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடி. எதிர்பார்ப்பு பிஸ்னஸ் இல்லைன்னா நல்ல வேலையில் இருக்க பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் ஸ்னேகா, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. வேலை கவர்மெண்ட் பேங்க்கில் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் எழுபத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி பத்து பத்து ரெண்டாயிரம். பிறந்த நேரம் ஏழு இருபத்தி ஒன்று ஏஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி. இது சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் ராஜாவேல், தாயின் பெயர் அமுதா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காரி கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ பொன்காளி அம்மன். முகவரி திருச்செங்கோடு. சொத்து விவரம் பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க. வாடகை வரவு இருபதாயிரம் வந்துட்டு இருக்குது. எதிர்பார்ப்பு கவர்மெண்ட் ஒர்க்கில் இருக்க பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் மேகலா தேவி, படிப்பு பிஎஸ்சி அக்ரி, வேலை கவர்மெண்ட்டில் அக்ரி ஆஃபீஸராக நாகப்பட்டினத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிறந்த நேரம் அஞ்சு பதினாலு பிஎம். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம் இரண்டாம் பாதம். இது செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் நட்ராஜ், தாயின் பெயர் ஜெயந்தி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் வில்லி கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ பொன் அழகு நாச்சி அம்மன். முகவரி நம்பியூர். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா மூன்று ஏக்கர் பூமி இருக்குதுங்க. பதினஞ்சு சென்ட் சைட் பூமி இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்க பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பேசிக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். நம்ம Our Life Matrimony பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு ஆல் டிஜிட்டல்லையும் வந்து நம்ம ஆக்டிவேட்டாக இருக்கோங்க. நீங்கள் ரெஃபரன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி டிஜிட்டலில் போய் நீங்கள் ரெஃபரன்ஸ் பண்ணிக்கலாம். Thank you.